ம்.
ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதான் என் ஃபேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நான் இப்போ தான் தூங்கி ஏஞ்சிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஒரு 2-3 நாளாக அப்படியே எப்படி சொல்கிறது, டாய்லெட் ரொம்ப கட்டியாக ஹார்டாக போகிறான். சரின்ட்டு பார்த்தேன், ஒரு 2-3 நாள் பார்த்தேன். பார்த்தா இன்னைக்கு நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், அவன் ஏஞ்சி முக்கிட்டே அப்படியே அழுகுறான். ரொம்ப டாய்லெட் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான் அந்த பையன். சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன். நாங்கள் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு ஃபீவர் வந்தாலே ஒரு டாக்டர் கிட்ட பார்க்குறோம். அவர் டக்குன்னு இது பண்ணால் எல்லாம் சரியாயிடுது. சரி அவர்கிட்ட தான் போகலான்ட்டு பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி க்ரீன் கலரில் போகிறான், கட்டியாக போகிறான். வேற என்ன வேற என்னடா,
ரொம்ப கல் மாதிரி ஆட்டு புழுக்க மாதிரி இருக்கு. ஓப்பனாக சொல்லுவேன்.
அந்த மாதிரி தான். ஓப்பனாக சொல்லணும்னா அப்படி தான் அவன் போகிறான். இந்த ஒரு 3-4 நாளாக. அதுக்கு முன்னாடி நல்லா போயிட்டு இருந்தான். அது ஏன்னு தெரியல, ஒரு வேளை சாலிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்படி ஆகுதா இல்லை என்ன விஷயம்னு தெரியல. அதான் டாக்டர் கிட்ட கேட்கணும் போய். சரி சரியாயிடும் சரியாயிடும்னு பார்த்தோம். ஆனால் இவன் இவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்தா இத்தனை நாள் போனால் அழுவாம தான் இருந்தான், முக்குவான் போயிட்டு இது பண்ணிடுவான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில பயங்கரமா முக்கிட்டே அழுறான்.
இவனும் பேசுகிறாங்க.
ஆமாங்க அப்படின்னு சொல்றான்.
ம்.
அதான் இன்னைக்கு இப்போ வந்து நாங்கள் கரெக்டாக ஒரு 12:30 வரைக்கும் தான் இருப்பார் அந்த டாக்டர். நல்லா பார்ப்பாரு, சூப்பராக பார்ப்பாரு. அதனால நான் இப்போ கிளம்பி இப்போ ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். ஜோசஃபும் இன்னைக்கு வந்து பாவம் ஒர்க் வந்து லீவ் போட்டான். நேற்றும் ஒரு லீவு பர்த்டேனால. இன்னைக்கு திடீர்னு சடனாக ஆக்சுவலி நான் அம்மா கூட்டு தான் இன்னைக்கு சாயந்தரம் போகலான்னு நினச்சேன். இங்கே எங்கள் வீட்டாண்ட ஒன்று இருக்குது. சரி இவன் இப்போ திடீர்னு சடனாக இப்படி பண்ணதால நம்ம அங்கேயே போயிடலாம், ஏன்னா அவர் நல்லா பார்ப்பாரு அப்படின்ட்டு நான் சொல்லியிருக்கேன். அதனால இப்போ நாங்கள் கிளம்புறோம் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஒரு 3 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கிற பேப்பரை, செல்ஃபில் போட்டிருக்க பேப்பரை பிச்சு வாயில் போட்டுக்கினாங்க. அது எப்போ போட்டான், எப்படி போட்டான், ஏதுன்னே தெரில.
அது தெரியல.
பார்த்தா வாயிலிருந்து துப்புறான்,
இப்போ அவன் நல்லா இது பண்ணி தவழ்ந்து இங்கே போய் நின்று எல்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
எல்லாத்தையும் எடுக்கிறான், இழுக்கிறான்.
அதனால இங்கே ஃபுல்லாக டேப் அடிச்சிருக்கோம் நாங்கள். அதையும் அவன் பிக்கிறான். என்ன பண்ணுறது, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன், திடீர்னு ஏஞ்சி பார்த்தா அது எப்படி நின்றுட்டு இருக்கான் ஏஞ்சி. ஆனால் அங்கே இருக்கிறது எல்லாமே எடுக்கணும். ஃபுல்லாக டேப் அடிச்சு வச்சிருக்காங்க.
சரி இப்போ மோஷன் போயிருக்கான், இப்போ அழுதான். இப்போ அந்த மோஷன் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போமே, நானே காட்டுறேனே. இது காட்டினா எதனா ப்ராப்ளம் வருமா, இல்லை யூடியூப்ல எதனா ஸ்ட்ரைக் அடிப்பாங்களா தெரியல.
அது என்னன்னு தெரியல. நீங்க
கண்டென்ட்டுக்கு அது இப்போ பார்ப்போம் எப்படி தானே.
இப்போ பாருங்க அங்கே எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
இதை இப்படி நம்ம இது பண்ணால் அது நசு அப்படியே கல் மாதிரி இருக்குது. இதுதான் அவன் இப்போ காலைல போயிருக்கான், முக்கி முக்கி அழுது அழுது போயிருக்கான். இதெல்லாம் காமிக்கலாமான்னு
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, பாருங்களேன், இவ்வளோ ஹார்டாக இருக்குது, அது அப்படியே ரெட்டிஷாகவும் இருக்குது, ஒரு மாதிரி பயமாக இருக்குது பார்க்கும்போதே. நமக்குனாவே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதுவும் குழந்தை வேறு.
அதுதான் பார்க்குறேன். அதான் ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக போய் தான் ஆகணும்.
சரி ஓகே கைஸ், ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பும்போது ஒரு கிளிப் எடுக்கிறேன். Stay tuned. So hospital போயிட்டு வந்தாச்சு கைஸ். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, பாப்பா எப்படி ஆகி போகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதோ சார் இப்படி தான் ஆகி போகிறான்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சிட்டோம். என்ன அதானே பண்ணோம், நீ ஏன் சிரிக்கிற?
ஆமாண்டா, இல்லை
இல்லை, அவர் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் காமிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, எப்படி போகிறான்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொன்னார். இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக போகிறான், ஆட்டு புழுக்க மாதிரி வருது சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணார்னா, நல்லா வாட்டர் குடிக்கணும் குழந்த அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பாப்பாவோட வெயிட்டும் கம்மியாக இருக்குது, 6400 தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் போடணும். ஸோ இன்டேக் நல்லா கொடுங்க. அதே மாதிரி தண்ணி அவன் குடிக்க மாட்றான், என் பையன் சுத்தமாக தண்ணி குடிக்க மாட்றான்.
இல்லை, இதுக்கு முன்னாடியே நாங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா தண்ணி நல்லா கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, அவங்க சொல்லும் போதே நான் ஒரு 2-3 நாள் முன்னாடியே நல்லா சார் இப்போ எதனா ஊட்டினேன்னா ஒரு 2 ஸ்பூன் விட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொடுப்பேன். ஆனால் வந்து அவங்க மற்றவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா நிறைய பால் குடிக்கிற மாதிரியே பாட்டில் நல்லா தண்ணி நல்லா கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த மாதிரி பண்ணால் அவன் கரெக்டாக பாட்டிலில் குடிக்கிறான். அந்த பால் டேஸ்ட்டுக்கும் தண்ணிக்கும் அவனுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. பால் கொடுத்தா குடிச்சிடறான், தண்ணி அவன் குடிக்கும் போது அவனை டக்குன்னு குடிக்க மாட்டான், இப்படி எப்படின்னு பண்ணிட்டு இருக்கான். அவன் சுத்தமாக குடிக்கல. டாக்டர் சொன்னதுக்கு இல்லை நீங்கள் எப்படின்னா பழகணும், தண்ணி தான் மெயினாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஸோ தண்ணி தான் டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி ஃபுட் சார்ட் கேட்டார், நாங்கள் என்னென்ன கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்குறோம். சரி ஓகே, நீங்கள் நல்லா தான் கொடுக்குறீங்க, பட் இருந்தாலும் இதுக்கு மேலே வந்து நீங்கள் வெஜிடேபிள்ஸும் கொடுங்க, ஃப்ரூட்ஸும் கொடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் எதனா ஒரு வேளை இந்த இட்லி, தோசை, சாம்பார் சாதம், இல்லைன்னா ரசம் சாதம், கிச்சடி இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
கிச்சடி.
ஸோ ஓகே, அதே மாதிரி ஒரு 5 ஷேஷட்டு எழுதி கொடுத்துக்குறாங்க. இப்போ 5 ஷேஷட் எழுதி கொடுத்துக்குறாங்க. யூனோபயோட்டிக் ஜூனியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷேஷட்டும் Zinc gluconate oral drops இது வந்து கொடுத்துருக்காங்க. இது மார்னிங் அண்ட் நைட்டு 10 ட்ராப்ஸ். அதே மாதிரி இது half of the packet morning and evening call tumbler தண்ணியில் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிக்க சொல்லியிருக்காரு. ஸோ இது கொடுங்க, ஒரு 2 டேஸில் நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. So okay,
மெயினாக என்னன்னா நல்லா தண்ணி கொடுக்கணும், இதான் ப்ராப்ளமே. தண்ணி நல்லா குடித்தாலே கரெக்டாக எல்லாம் நார்மல் ஆகிடும், அவ்வளோதான். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து ஒன்று சொல்லியிருப்போம், ஒரு ப்ராங்க் ஒன்று பண்ணியிருப்போம். டாக்டர் கிட்ட அப்படியெல்லாம் எடுத்துன்னு போய் காமிக்கல, சும்மா சொன்னா, சும்மா வாயில தான் சொன்னோம். அப்படியெல்லாம் எடுத்துன்னு போய் யாருன்னா காமிப்பாங்களா?
இல்லை அப்படி காமிக்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க.
இருக்காங்க. இவன் என்ன சொன்னானா, பன்னீர் இருக்கும்ல சார், பன்னீர் அமுக்கி பார்த்தா இதுவே ஆகாது, அந்த மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்றான் இவன்.
அது
எனக்கு அங்கேயே சிரிப்பு வந்துச்சு, நான் அமைதியாயிட்டேன்.
இல்லை உண்மையை சொல்லி ஆகணும்ல எப்படின்ட்டு.
அப்படியே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்றாரு சார்.
நான் எதா இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவேன், என்ன என்ன பண்ணுறான் ஏது A to Z எல்லாமே சொல்லுவேன்.
ஆனால் நாங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டோம், அவன் எப்படி போறா, இப்போ டாக்டர் என்ன கேட்டால் கூட காமிக்கலாம்.
ஃபோன் அந்த டைம் என் பாக்கெட்டில் இல்லை, என் பேக்கில் இருந்தது. இல்லை நான் சத்தியமாக ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டு
ஏ க்ரீனாக போனான்ல,
எங்கள் இப்போ வந்து சொல்லு, பச்சையாக போனால் சிவப்பாக போனால் மஞ்சளாக போனான்னு.
எனக்கு தெரியல, நீங்கள் பார்த்துட்டு இருக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அவன் வந்து பச்சையாக போகிறான், பச்சை கலரில் போகிறான். நான் வந்து கீரை சாப்பிட்டேன், கீரை சாப்பிட்டதால அவனுக்கு அந்த மாதிரி போவான்னு எனக்கு தெரியல. நீங்கள் தெரிஞ்சா சொல்லுங்க. அவன் பச்சையாக போகிறான்.
எனக்கு சிரிப்பு வருதுங்க இந்த மாதிரிலாம் வீடியோ போடுறாங்கன்ட்டு. கண்டென்ட் நம்ம டைட்டில் எப்படி தெரியுமா போடுறோம், பாப்பாக்கு ஆய் கட்டியா போகுது, இதுதான் டைட்டில்.
பாப்பா பற்றி தானே போடுறோம், பாப்பா பற்றி தானே போகிறேன். இதை பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க என்ன.
ஆமாம், அது தெரிஞ்சுப்பாங்க தான். நான் மெடிசன்ஸு.
அதாங்க தண்ணி தாங்க கொடுக்கணும், தண்ணி தான் மெயின். அவர் என்ன சொன்னாருன்னா தண்ணி நல்லா கொடுங்க, அவ்வளோதான், இதுதான் இது.
ஸோ
மற்றபடி வேற எதுவும் இல்லை. பாப்பா நல்லா இருக்கானாங்க. வெயிட் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கான், நீங்கள் இதெல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, தோசை இட்லி அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொன்னார். மற்றபடி பாப்பா எல்லாம் ஓகே தான் அப்படின்னாரு.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி, இந்த வீடியோ பார்த்ததுக்கும் நன்றி. அதே மாதிரி பாப்பாவோட ஃபுட்டில் உங்களுக்கு எதனா ஒரு சஜஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் என் பையனுக்கு
சொன்னாங்க, போன வீடியோலேயே சொன்னாங்க ஆப்பிள் அதெல்லாம் கொடுங்கன்ட்டு. நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் அதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
அதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்,
ஸோ அதே மாதிரி சொல்லுங்கள் என்னென்ன கொடுக்கணும் இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
அது சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வீடியோவை பார்த்தது.
அப்புறம் அவ்வளோதான்.
என்ன
இல்லைடா பர்த்டே
பர்த்டே?
இல்லை, அந்த கல்யாணி ஆண்டி விஷ் பண்ணாங்கல்ல அவங்களுக்கு.
ஆமாம், ஸ்பெஷலாக கல்யாணி ஆண்டிக்கு இவாஞ்சலி thanks சொல்லிக்க போகிறேன்.
ஆமாம், ஏன்னா எனக்கு நான் ஒன்றும் யூடியூப்பில் போடவே இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சு அதான் க்ளோரியா கமலியம்மா எப்படியோ தெரிஞ்சு நீங்கள் கமெண்டில் விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks aunty.
Okay, love you all, bye.
Bye.
Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங் my videos. Bye.